நிறைய பேர் நீங்க கவனிச்சு பார்த்தீங்கன்னா இந்த பாம்பு, பூரான், கரப்பான் தொற்றே கரப்பான் தொற்றுன்னு சொல்லுவாங்க, கேள்விப்பட்டிருக்கீங்களா? பூரான் கடிச்சதுன்னா அது அமாவாசை பௌர்ணமி காலங்கள்ல தண்டிக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க, கேள்விப்பட்டிருக்கீங்களா? ஆகையினால ரத்தம் பாதிக்கப்படுவதன் பெயரே என்ன? விஷம். அப்போ உங்களுக்கு பிபி இருக்குனாலே கண்டிப்பா என்ன வரும்? ஸ்கின் அலர்ஜி பிரச்சனை எல்லாமே வரும். குறிப்பா இந்த புளிப்பு சார்ந்த உணவு பதார்த்தங்களை குறைத்து கொண்டால் ரத்தம் சுத்தமாகும். யாருக்கெல்லாம் ஸ்கின் பிரச்சனை இருக்கோ அவங்க எல்லாமே என்ன பண்ணிக்கணும்? புளிப்பை குறைச்சிக்கணும். புளிப்பு இல்லாம இருந்தா தான் உங்களுக்கு பிரச்சனை குறையும். புரியுதாமா? அதனால வந்து சொரியாசிஸ் அப்படின்ற ஒரு நோய் இருக்கு இல்லையா? Psoriasis, fatty liver, kidney failure, பிளட்ல வந்து பார்த்தீங்கன்னா பிபி, சுகர் இதெல்லாம் ஹை லெவல், இதுங்க எல்லாருமே இதை நீங்க செய்யலாம். விஷபயம் அகல திருஷ்டி தோஷம் போக. அப்ப திருஷ்டின்னு வந்தாலே என்ன ஆகும்னா உடம்புல காளி தேவி இறங்கிடும். காளி தேவி இறங்கி கத்து கத்துன்னு கத்தும். உண்மையா திட்டணும் மாறணும்னு நேரத்துலலாம் கோபம் வராது, ஒண்ணுமே இல்லாத டைமுக்கு கோபம் வரும். சரியா? இது எல்லாமே எதனால ஏற்படுறது? திருஷ்டி தோஷம். ஒருத்தருக்கு திருஷ்டி தோஷம் வீட்டுல இருக்குன்னாலே சின்ன சின்ன விஷயங்களுக்கு கூட என்ன ஆகும்? கோபம் வரும். அதனால அப்படி ஏதாவது உங்க வீட்டுல சிம்டம்ஸ் இருக்க மாதிரி தெரிஞ்சதுன்னா உடனே என்ன பண்ணிடுங்க, இதை ஃபாலோ பண்ணுங்க. திருஷ்டி உச்சபட்சம் அடைந்திருக்கிறதுன்றதே விஷ ஜந்துக்கள் வர்றதுதான். இப்ப நம்ம வீடு வந்து நல்லா பராமரிக்கலைனாலே திருஷ்டி தான். நல்லா வச்சிருக்கோம், நல்லா வச்சிருந்து திடீர்னு லாக் ஆயிடுச்சுனாலே அது நமக்கு ப்ராப்ளம் தான். இதுல அம்பாள் வந்து பாத்தீங்கன்னா சந்திரகாந்த கல்லை மாலையாக தரித்திருக்கிறாள். சந்திரகாந்த கல்லு கேள்விப்பட்டிருக்கீங்களா? சந்திரன் போல முத்து போல இருக்கும். அந்த சந்திரகாந்த கல் வந்து ஒரு மனிதனுடைய ஆசையையும் உடல்ல இருக்கக்கூடிய தன்மையையும் நல்லா தூண்டிவிடும். ரத்த ஓட்டம் வந்து பயங்கரமா ஆக்டிவேட் பண்ணும். மூன் ஸ்டோன்னு அதுக்கு பேரு. மூன் ஸ்டோனை உடம்புல போட்டாலே பிளட் வந்து பயங்கரமா பியூரிஃபை ஆகும், பயங்கரமா பிளட் சர்க்குலேஷன் ஃபாஸ்டா. இந்த பிபி பேஷண்ட் எல்லாம் சந்திரகாந்த கல்லை போட சொல்லுவாங்க. கேதுவால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு சந்திரகாந்த கல் மிக சிறந்த நிவாரணி. பற்றே இல்லாதவர்களுக்கு சந்திரகாந்த கல்லை கொடுத்தீங்கன்னா பற்று வந்துடும், அடுத்த நாளே அலங்காரம் பண்ண ஆரம்பிச்சிருவாரு. அதனால இந்த சந்திரகாந்த கல் மாலையை என்ன பண்றாங்க, அம்பாள் வந்து மாலையாக தரித்திருக்கிறார்கள். அதே போல உடல் முழுவதும் அமுத ரசத்தை உடல் முழுவதும் அமுத ரசத்தை குளியலாக்கி அமர்ந்திருக்கிறாள். அமிர்தம் இருக்குல்ல, அது கொஞ்சம் குடிச்சாலே நமக்கு என்ன ஆயிடும்? என்ன ஆயிடும்? நீண்ட ஆயுள். ஆனா அந்த அமுத ரசத்தையே அவங்க என்ன பண்ணிருக்காங்கன்னா குளிச்சுட்டு உட்காந்துருக்காங்களாம். அந்த மாதிரி ஒரு தோற்றம். அதுல கொஞ்சோண்டு எனக்கு குடுமான்னு கேட்டா தரும் அந்த அம்மா. அதனால அதை நம்ம வாங்கி நம்ம என்ன பண்ணிக்கலாம்னா நன்மை அடைந்துக்கலாம். அம்மா உண்மையா சொல்றேன், இந்த எந்திரத்தை வரைஞ்சி இதை நீங்க படிச்சீங்கன்னா அந்த எந்திரத்துடைய உருவம் அவ்வாறே உங்கள் முன் நிற்கும். கண்டிப்பா அந்த உருவத்தினுடைய தன்மையில நீங்க அதை கேட்கும் பொழுது கிடைக்காததே எதுவுமே கிடையாது. வேணும்னா நீங்க வீட்டுக்கு போறப்ப உங்க இந்த வெளியூர் சென்ற கணவர் திரும்பன்னு போட்டிருக்க இல்லையா, நல்லபடியாக இருக்க, அதை வேணா நீங்க படிச்சுக்கிட்டே ஃபோன் பண்ணுவாரான்னு ட்ரையல் பண்ணுங்க. ஃபோன் பண்ணணும்னு அதை ப்ராக்டிக்கலா பண்ணி பாருங்க, நடக்குதா இல்லையான்னு உங்களுக்கே தெரியும். சரியா? ரைட். அடுத்து வந்து பாத்தீங்கன்னா இதுதான் அம்பாளுடைய கோலம். என்ன? சந்திரகாந்த கல் மாலையாக அணிந்திருக்கிறாள். அமுத ரசத்தை உடல் முழுவதும் குளித்த நிலையில் அமர்ந்திருக்கிறாள் அம்பாள். அதே போல வந்து இப்ப உதாரணமா ஒரு முக்கியமான நிகழ்வுகள் நடக்கும் இல்லையா? ஒரு நல்ல புடவை வாங்கணும், நல்ல வாகனம் வாங்கணும், நல்ல நகைகள் வாங்கணும். இந்த புடவை நகை இதெல்லாம் குறிக்கிறது யாரு? சுக்கிரன். அப்ப சுக்கிரன் உங்க கட்டத்துல எந்த கிரகத்தோட இணைவாயிருக்காரோ அந்த பாட்டை பாடணும். நான் சொல்றது புரியுதா? இப்ப உதாரணமா சுக்கிரன் அப்படின்னா 6, சனினா 8. அப்ப 68வது பாட்டை நீங்க படிச்சீங்கன்னா உங்க ஜாதகத்துல இருக்கக்கூடிய சுக்கிரன் சனி சேர்க்கை என்ன ஆகும்? டீஆக்டிவேட் ஆகி அது உங்களுக்கு கிடைக்கும். இது ஒவ்வொருவருடைய ஜாதகத்திலும் தனிப்பட்ட முறையில் பாராயணம் செய்து செயல்படுத்த வேண்டும். புரியுதுங்களா? கணவர் வசியமாகணும்னா கணவருக்கு என்ன கிரகநிலை இருக்கிறதோ அந்த வரைபடத்தை வரைந்து அதை பாராயணம் செய்தால் கணவர் வசியமாவார். நீங்களே முதல்ல தெளிவாகணும் அப்படின்னா உங்களுக்கு சுக்கிரன்னு சொல்லியிருக்கோம் இல்லையா, ஆண்களுக்கு குரு, பெண்களுக்கு சுக்கிரன். அதை கரெக்டா ஃபாலோ பண்ணினீங்கன்னா உங்க லக்னாதிபதி வெற்றி அடைவார். அதனால நீங்க டெய்லி எப்படி ஃபாலோ பண்ணணும்னா உங்க தசாபுத்திக்குரியதை முக்கியமானதாகவும், நீங்கள் எந்த கிரகம் சம்பந்தப்பட்டு தேடுகிறீர்களோ அன்றைய நாள்ல அதற்குரிய விஷயத்தை ஃபாலோ பண்ணினா போதும். அம்பாளுக்கு முன்னாடி ஃபாலோ பண்ணினா போதும். அதுக்கு புதுசா அம்பாள் படம் ஏதாவது வாங்கணுமா குருஜி? இல்ல. காமாட்சி விளக்குன்னு ஒண்ணு இருக்கு இல்லையா, அது போதும். அம்பிகை வந்து பாத்தீங்கன்னா சூரியன், சந்திரன், அக்னி, சூரியன், சந்திரன், அக்னி மூன்று நபரையும் தன்னை வணங்கும்படி செய்யக்கூடிய திருக்கோலம். இந்த திருக்கோலத்தில் வந்து பாத்தீங்கன்னா இந்த அமைப்பு வந்து ஒரு மின்னல் போல செயல்படுதான். நல்லா யோசிச்சு பாருங்க.
தண்ணி வரும். ஒளிமிக்க கிரகம் சூரியன், ஒளிமிக்க கிரகம் சந்திரன். கண்ணால் காண முடியாத அளவுக்கு கூசுற அளவுக்கு இருக்கிறது அக்னி. இது மூணுமே ஓரிடத்துல இருந்தா நம்மளால பார்க்க முடியுமா? அப்போ இது மூணு ஓரிடத்துல இருக்கிறது எப்படின்னா ஒரு மின்னல் போல இருக்குதான். மின்னலை கண்ணால பார்க்க முடியுமா? முடியாது. அப்போது மூன்றும் ஒன்றிணைந்து அம்பிகையை வணங்குவதினால் ஒரு மின்னல் போன்ற தோற்ற நிலையை இது உருவாக்குகிறது. இந்த அமைப்பே இந்த கோலத்தினுடைய வடிவம். ஆகையினாலே இதை வந்து நீங்க பாத்தீங்கன்னா பக்கத்து வீட்டுல சண்டை வந்தால் பாராயணம் செய்யலாம். தைரியம் இல்லை, பையனை வெளில போடா, ஜிம்முக்கு போடா அப்படின்னு சொன்னா போக மாட்டேங்கிறாரு, வீட்டுக்குள்ளேயே முடங்கி கிடக்கிறாரு, எதுக்குமே ஒரு அவேர்னஸ் இல்லைன்னா இதை நீங்க வீட்டுல பாராயணம் பண்ணலாம். நீங்க எப்படி சின்ன வயசுல கட்டுப்படுத்தி வளர்த்தீங்களோ அது பெரிய வயசாகி அப்படியே தான் இருக்கும். அப்ப போயிட்டு தேட்டருக்கு போங்க, அப்ப போயிட்டு கல்யாணம் பண்ணுங்கன்னு நீங்க சொன்னீங்கன்னா நீங்க மாட்டுனீங்க. அதனால வந்து பிள்ளைகளை சுதந்திரமாக வளருங்கள். புரியுதுங்களா?